Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்றதுக்காக ஆன்லைன் அப்ளிகேஷன் போடணும். அப்படி அப்ளிகேஷன் போடுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இன்னைக்கு, இன்று 27/5/2025 தான் கடைசி நாள். Last date to apply to join government arts and science colleges in this year 2025. ஓகேவா? 27th May தான் லாஸ்ட் டேட்டு. இன்னும் யாராவது அப்ளிகேஷன் போடாமல் இருந்தால் தயவு செஞ்சு இன்னைக்கு வந்து போட்டுருங்க. இன்னைக்கு ஈவினிங் 5 மணி வரைக்கும் தான் டைம் இருக்குது. அதனால் நைட் வரைக்கும் இருக்குனால நினச்சிட்டு இருக்க வேண்டாம். அதனால் அப்ளை பண்ணணும்னு விருப்பம் இருந்தால், இன்னும் போடாமல் இருந்தால் உடனே பண்ணிவிடுங்க. நேற்று கூட நம்ம வீடியோ கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க, சார் நான் ஒரே ஒரு சாய்ஸ் தான் சார் கொடுத்துருக்கேன், காலேஜ் சாய்ஸு, அது கிடைக்கலன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ தான் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அதனால் எனக்கு பயமாக இருக்குது, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. ஸோ நான் முதலே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்த வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஒரு காலேஜ் சாய்ஸோடு நிறுத்தாதீங்க, பல காலேஜ் கொடுங்க. எத்தனை காலேஜ் நீங்கள் கொடுத்தாலும் ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான். அதனால் சாய்ஸ் கொடுத்தா தான் உங்களுக்கு கவுன்சிலிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமே தவிர, நீங்களே சாய்ஸ் கொடுக்கலன்னா உங்களுக்கு வந்து ஒரு காலேஜில் இல்லைன்னா இன்னொரு காலேஜ் வந்து எப்படி கவுன்சிலிங் வர சொல்லுவாங்க, எப்படி அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நான் என்ன ரிப்ளை பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நீங்கள் இன்னும் சப்மிட் பண்ணலை, என்ட்ரி மட்டும் தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இன்னும் சில காலேஜஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் சப்மிட்டே பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து இன்னொரு யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் வந்து இன்னொரு புது அப்ளிகேஷன் கூட இன்றைக்கி நீங்கள் போடலாம், தப்பு இல்லை. அதனால் அதையும் போட்டுருங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே நேரத்தில் சில மிஸ்டேக் எல்லாம் நம்ம பண்ணிட்டோம். அதாவது எப்போ +2 கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு 2025 அப்படிங்கிறதுக்கு பதிலாக 2023ன்னு என்ட்ரி போட்டேன் சார், அதனால் அப்ளிகேஷன் ஏதாவது ரிஜெக்ட் ஆகுமா அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இது மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு டவுட் இருக்குது. அதனால் அந்த டவுட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து, எந்த ஒரு மிஸ்டேக்னாலையும் உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாது. ஓகேவா? நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டாவே அது வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ஸோ கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் எந்த காலேஜ் சாய்ஸ் கேட்டிருக்கீங்களோ அந்த காலேஜுக்கு ஃபார்வேர்ட் பண்ணிவிடுவாங்க உங்கள் அப்ளிகேஷனை. ஓகேவா? அதனால் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் தான். அது வந்து என்ன ஒரு கிளர்க்கல் மிஸ்டேக் தான், தெரியாமல் பண்ணுறது. அதில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்கள் பேர், அப்புறம் உங்கள் கம்யூனிட்டி, நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய மார்க்கினுடைய கட் ஆஃப், அப்புறம் நீங்கள் என்ன கோர்ஸ் கேட்டிருக்கீங்க, ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வரும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் கவுன்சிலிங் வர சொல்லுவாங்க, அட்மிஷன் எல்லாமே இருக்கே தவிர உங்களுக்கு வந்து இந்த மிஸ்டேக் சின்ன சின்னது பண்ணதுனால எல்லாம் ஏதாவது ப்ராப்ளமும் இல்லை. கம்யூனிட்டியில் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கட்டும், அதே மாதிரி மார்க்கில் என்ட்ரி மிஸ்டேக் இல்லாமல் இருக்கட்டும். அதுல இருந்தால் கண்டிப்பாக இன்னைக்கு இன்னொரு அப்ளிகேஷன் போட்டுருங்க. ஓகேவா? அதனால் today is the last date. அதனால் நீங்கள் வந்து இன்னும் லேட் பண்ணாமல், பண்ணாதவங்க இன்னும் லேட் பண்ணாமல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில். ஓகேவா?